செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற srinivasan panchangam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். குரோதி என்பது சமஸ்கிருத சொல். அந்த சொல்லுக்கு தமிழில் பகைக்கேடு என்று பொருள். அதாவது இந்த வருடம் ஒருவருக்கொருவர் பகைத்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. மேலும் அரசியல்வாதிகளுக்குள் பகைமை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்டு இந்த ஆண்டு. மேலும் வழக்குகள் கூட அரசியல்வாதிகளுக்குள் வழக்குகள் கூட அதிகமாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் இந்த ஆண்டின் ராஜா. பொதுவாக செவ்வாய் என்பவர் இராணுவ வீரனை போல் என்று கூறுவார்கள். அவரே இந்த வருடம் ராஜாவாக வருகிறார். இந்த வருடம் மந்திரியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் இந்த வருடத்திலே மந்திரியாக இருக்கிறார். இந்த வருடத்திலே இந்த குரோடி குரோதி வருடத்திலே மகர சங்கராந்தி, அந்த மகர சங்கராந்தி எதில் வருகிறது என்று பார்த்தால் புலி வாகனத்திலே வருகிறார். சங்கராந்தி பகவான் இந்த வருடம் மகர சங்கராந்தியாக புலி வாகனத்திலே வருகிறார். இந்த புலி வாகனத்திலே வருவதனால் இந்த வருடத்திலே தொல்லைகள், அதாவது மிருகங்களால் தொல்லைகள் மிக அதிகமாக இருக்கும். முக்கியமாக தெருநாய்களால் தொல்லை, அதன் பிறகு யானைகளால் தொல்லை, கடலில் இருக்கின்ற சுறாமீன்கள், திமிங்கலம் போன்றவற்றால் தொல்லைகள் மிக அதிகமாக இருக்கும் என்றிருக்கிறது. இந்த வருடம் நான்கு கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணங்கள் இருக்கிறது. இந்த நான்கு கிரகணங்களும் இந்தியாவில் தெரியாது. ஆகவே கிரகணத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. கர்ப்பிணி பெண்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே இந்த வருடம் கிரகண தோஷம் என்பது கிடையாது. பொதுவாக கிரக பெயர்ச்சிகள் என்று பார்த்தால் குரு பெயர்ச்சி மிக முக்கியமானது. வருகின்ற சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பகல் ஒரு மணி அளவிலே திருக்கணிதப்படியும் அன்றைய தினமே மாலை ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடத்திற்கு வாக்கியப்படியும் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக குரு பெயர்ச்சி வாக்கியத்திற்கும் திருக்கணிதத்திற்கும் குறைந்தது ஒரு மாதமாவது இடைவெளி இருக்கும். ஆனால் இந்த வருடம் மட்டுமே குரு பெயர்ச்சி ஒரே நாளிலே நிகழ்கிறது. இந்த வருடம் சனி பெயர்ச்சி என்பது திருக்கணிதப்படி இருக்கிறது. திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தொம்போது இருபத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது திருக்கணிதப்படி மட்டுமே, வாக்கியப்படி இந்த வருடம் சனி பெயர்ச்சி என்பது கிடையாது. இந்த வருடம் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் ராகுகேது பெயர்ச்சிகள் கிடையாது. இந்த பெயர்ச்சிகளை அனுசரித்தும் இந்த வருடம் ராஜாவாக செவ்வாயும் சனி மந்திரியாகவும் இருப்பதனால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை குறித்தும் பார்த்து, மேலும் இந்த வருடத்திலே பாலவ கரணத்திலேயே மகர சங்கராந்தி வருகிறது, ஆகவே புலி வாகனம் வருகிறது. இதை வைத்தும் இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று நாம் இனி ஆராய்வோம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த வருடம் ராஜாவாக செவ்வாய் வருகிறார். ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு ஆதாயம் இரண்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. அதிகமான விரயங்கள் இந்த வருடம் ஆகும். ஆகவே சிறிது விரயத்தை, அதாவது செலவினங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த வருடம் மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் எதிர்பார்த்ததை விட மார்க்குகள் குறைவாகவே இருக்கும். தேர்வு எழுதும் போது தேர்வு எழுதுவதற்கு முன்பாக வெளியிடங்களில் சாப்பிடுவதை மாணவர்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் எண்ணெய் பொருட்களை சாப்பிடுவதும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் உங்களுக்கு குருபலம் கிடையாது. அடுத்த வருடம் தான் குருபலம் இருக்கிறது. ஒருவேளை வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்து திருமணம் முடிவானால் இரண்டு மாதத்திற்குள், அதாவது திருமணம் முடிவாகி இரண்டு மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி முடித்து விட வேண்டும். காலதாமதம் செய்தால் திருமணம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் அடுத்த வருடம் குழந்தை பாக்கியம் வந்து உறுதியாக கிடைக்கும். இந்த வருடம் கருத்தரித்தால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாறுதல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். திருஷ்டியும் மிக அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளிடமும் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களிடம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதே மிகவும் சிறப்பானது. இந்த சிம்மராசியிலே பிறந்த தொழிலதிபர்களுக்கு இந்த வருடம் புதிதாக தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே இருக்கின்ற தொழிலை நீங்கள் தொடர்ந்து நடத்தி கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகளை இந்த வருடம் தவிர்த்து விடுவது நல்லது. விவசாயிகளுக்கு இந்த வருடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்குகளுக்கு சென்று அங்கே எந்த பயிரிட்டால் எந்த பயிரை பயிரிட்டால் உங்களுக்கு நல்ல லாபம் இந்த வருடம் கிடைக்கும் என்று அரசாங்க ஆலோசனை பெற்று அதன் மூலமாக நீங்கள் பயிரிட்டால் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களாக பயிரிட்டால், உங்களுக்கு தோன்றிய பொருட்களை பயிரிட்டால் அது விளைச்சல் தரும் போது விலைகள் குறைந்துவிடும். வீணாக வெளியிலே கொட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும்.
இந்த வருடம் சிம்மராசியிலே பிறந்த பெண்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதே மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாக பத்தில் குரு பதவியை கெடுக்கும் என்று கூறுவார்கள். ஆகவே உங்களுக்கு பதவியிலே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலையை மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் இரு அடுத்த ஒரு புது வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அவ்வாறு இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு புதிய வேலையை தேடினால் வேலை கிடைப்பதற்கு சில மாதங்கள் ஆகிவிடும். சில மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே குடும்பத்திலே மற்றவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சரியில்லை, ஆனால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆறாம் இடத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் இந்த வருடம் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேதுபகவான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகுபகவான் இருப்பது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேர பயணம் செய்ய வேண்டியிருந்தால் நீங்களாக காரை ஓட்டிக்கொண்டோ அல்லது வெகு தூரத்திற்கு இரண்டு சக்கர வாகனங்களிலோ செல்வதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுடன் சேர்ந்து செல்வது மிகவும் சிறப்பானது. ரயிலிலோ அல்லது பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். மேலும் ஒருவருக்கொரு அதிகாரத்தை ஏற்படுத்திக் கொள்ள பார்ப்பீர்கள். முடிந்தவரை சமரசத்துடன் வாழ்வதே மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனியுடைய பார்வை இருப்பதனால் தாயின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டாலும் குருடைய பார்வையும் இருப்பதனால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து தாய் சிறிது ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இந்த வருடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் பங்குனி மாதம். இந்த சிம்மராசிலே பிறந்தவர்கள் பங்குனி மாதத்திலே, அதாவது பங்குனி மாதத்திலே சனி பெயர்ச்சி வருகிறது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியின் போது மிகவும் எச்சரிக்கை தேவை. பங்குனி பதினைந்தாம் தேதி அன்று சனி பெயர்ச்சி. அதற்கு முன்பாகவே ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ஆயுஷ ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம், தன்வந்திரி ஹோமம் ஆகியவற்றை செய்து விடுவது நல்லது. என்றால் அஷ்டம சனியுடன் சேர்ந்து பல கிரகங்கள் சேர்க்கை இருக்கிறது. ஆகவே பங்குனி மாதம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிம்மராசியில் பிறந்தவர்கள் பங்குனி மாதத்திலே பனி பிரதேசங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அங்கே சென்று பனிகளில் விளையாடுவதையும் முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும்.
இந்த வாரம் ராசியான மாதங்கள், இந்த சிம்மராசியில் பிறந்த ராசியான மாதங்கள் என்று பார்த்தால் ஆனி மாதம். ஆனி மாதம் ஒரு ராசியான மாதம். அடுத்து ஐப்பசி மாதம், அதன் பிறகு தை மாதம். இந்த ஆனி, ஐப்பசி, தை இந்த மூன்று மாதங்களே உங்களுக்கு பண வரவு ஏற்படும். பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மாதமாக இந்த ஆனி, ஐப்பசி, தை இந்த மூன்று மாதங்கள் இருக்கிறது. இந்த மாதங்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தோல்வி என்பது இருக்காது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்திற்கு அவசியம் உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசி மற்றும் வெல்லம் சேர்த்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக தொழில் சுமைகள் குறைந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தகப்பன் இல்லாதவர்கள், அதாவது சிம்மராசியில் பிறந்த தகப்பன் இல்லாதவர்கள் ஒவ்வொரு அமாவாசை என்றும் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை சித்திரை அல்லது வைகாசி மாதத்திலேயே ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் மதுரைக்கு சென்று மதுரை மீனாட்சி அம்மனையும் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே திருப்பாவை, அதாவது ஆண்டாளருடைய திருப்பாவை முப்பது பாசுரங்களும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே பூரம் நட்சத்திரம் பிரதி மாதம் பூரம் நட்சத்திரத்திலே பாடினால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் பிரச்சனை இல்லாமல் நன்மைகளை பெற முடியும். அடுத்து உத்தரம் உணாபாத்திலே பிறந்தவர்கள் இந்த வருடத்திலே ஸ்ரீரங்கம் சென்று அங்கே தாயாரை வணங்கிவிட்டு வருவது நல்லது. தாயாரை வணங்கிவிட்டு அதன் பிறகு பெருமாளை தரிசனம் செய்து கடைசியாக சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் இந்த பரிகாரங்களின் மூலமாக அறுபது சதவீத நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்தவர்கள், சப்ஸ்கிரைப் செய்தவர்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்தவர்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடு செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச ஜன்னியம் பல்லாண்டே என்று பெரியாழ்வார் பாடியதைப் போல நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அனைத்து சுகங்களுடனும் நன்றாக பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.